குழு உறுப்பினர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், அலுவலக பணியாளர்கள், பத்திரிகை சகோதரர்கள், ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். என்னுடன் நமது பதவிக்காலம் 5 ஆண்டுகள் முடிவடைகின்ற தருணத்தில் இன்று கடைசி ஒன்றிய குழு கூட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் இந்த மேடையிலும் இந்த அரங்கத்திலும் அமர்ந்திருக்கின்றோம் என்றால் அதற்கு முதற் காரணம் நம்மளுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள்தான் காரணம். ஐயா அவர்களுக்கு ஒன்றிய குழு கவுன்சிலர் சார்பாக நன்றியினை அவரின் பொற்பாதங்களில் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். இன்று பெண்கள் இங்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம் என்றால் அதற்கு முதற் காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்கள் அளித்த இடஒதுக்கீட்டின் காரணமாக இன்று ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆண்களை விட பெண்கள் தான் இங்கு அதிகம், எல்லா இடத்திலும் பெண்கள் தான் அதிகம் இருக்கின்றோம். ஒன்றிய குழு தலைவர்களும் பெண்கள் தான் இருக்கின்றோம். இதற்கு ஐயா அவர்களுக்கும் நாம் நன்றினை தெரிவிக்க வேண்டும். ஐயா அவர்களின் கண் அசைவில் நம்மளை எல்லாம் வெற்றி பெற செய்த நம்மளுடைய மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் மாவட்ட பொருளாளருமான மதிப்பிற்குரிய ஐயா தர்மன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் ஸ்டாலின் குமார் அவர்களுக்கும், நம்மளுடைய நகர செயலாளர் அறங்காவலர் குழு தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் மெடிக்கல் நா முரளி அவர்களுக்கும், மற்றும் ஆற்றல் மிகு அண்ணாதுரை நம்மளுடைய ஒன்றியத்திற்கு மிகப்பெரிய ஒரு போராளி அவர். கட்சின்னு வந்துட்டா அவர் அப்படி ஒரு வேலை செய்பவர். நாம் வெற்றி பெற்றது சாதாரண வெற்றி அல்ல, எதிர்கட்சியில் நாம் வெற்றி பெற்று இன்று இங்கு 5 ஆண்டுகள் நாம் இங்கு ஆட்சி செய்திருக்கின்றோம் என்றால் அதற்கு அண்ணன் அவர்களும் காரணம். ஆற்றல் மிகு இல அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய ஒன்றிய கவுன்சிலர் சார்பாகவும் ஒன்றிய குழு தலைவர் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நம்மளுடைய துறையூர் ஒன்றியத்திற்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். அதேபோல் அமைச்சரின் கட்டளைக்கிணங்க எனக்கு வாக்களித்து என்னை ஒன்றிய குழு பெருந்தலைவராகவும் தலைமை பொறுப்பு வகிப்பதற்கு 5 ஆண்டுகள் எனக்கு வாய்ப்பளித்த என்னுடன் கூட பிறவாத சகோதரர்கள், என்னை ஈன்றெடுக்காத தாயாக இங்கு கவுன்சிலர்கள் எனக்கு விளங்கியிருக்கின்றார்கள். என்னுடைய தந்தையாகவும் சில கவுன்சிலர்கள் எனக்கு அரவணைத்து என்னுடன் ஒற்றுமையாக செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை நான் நன்றி என்ற ஒரு வார்த்தையில் கூற முடியாது. அப்படி ஒரு தருணத்தில் என்னை இன்று நான் தைரியமாக நின்று பேசி இருக்கின்றேன் அப்படின்றால் அவர்கள்தான் காரணம்.
எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் இன்னல்களிலும் என்னை காப்பாற்றியவர்கள் என்னுடைய ஒன்றிய குழு உறுப்பினர்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை, என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை நான் திரும்ப திரும்ப சொல்கின்றேன். அதேபோல் என்ன நடக்கிறதோ அந்த உண்மையை மட்டும் மக்களிடம் கொண்டு சேர்த்த என்னுடைய சகோதரர்கள், பத்திரிகை சகோதரர்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை நான் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் கூறலாம். 5 ஆண்டுகள் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் மக்களிடம் எடுத்து சென்ற ஒரு சகோதரர்கள் அவர்களுக்கும் திரும்பவும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பேச வேண்டும் என்றால் பேசலாம்.